ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிடணும், அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு snacks ஏதாவது ஹெல்த்தியாக தான் ஸ்கூலில் கட்டித்தர சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சமயத்திலும் நீங்கள் இந்த ரெசிபியை செய்து பேக் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் கண்டிப்பாக விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்துக்கலாம். கலக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக கலக்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக கலக்கிக்கலாம். ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம தோசை மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அந்த பதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்போது உடனே நம்ம வெயிட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உடனே வந்துட்டு இந்த ரெசிபியை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவை கலந்த உடனேயே ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 2 ஏலக்காய், ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, தேவையான அளவு இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரையை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை டேஸ்ட் பிடிக்காது அப்படின்னா நார்மல் சுகரை கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போது தோசைக்கல் வச்சுட்டு அதில் தேங்காய் எண்ணெயை தடவிக்கலாம். எப்போவுமே கோதுமை மாவுக்கு தேங்காய் எண்ணெய் தடவணும் அப்படின்னா இந்த மாவு வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் வரும். நீங்கள் நான்ஸ்டிக்கில் பண்ணுற மாதிரி இருந்தால் அது ஈஸியாக வந்துடும். ஆனால் இது இந்த மாதிரி தவாவில் வந்துட்டு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் தேங்காய் எண்ணெயை தடவிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு ஊற்றிட்டு கரண்டியால் திருப்பாமல் இந்த மாதிரி தோசைக்கல்லையே எடுத்து திருப்பணும் அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு கரெக்டாக வந்துடும். இதுவே வந்து நீங்கள் கரண்டியில் திருப்புனீங்கன்னா சம்டைம்ஸ் அது ஒட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. திருப்பி விட்டுட்டு தேவைப்பட்டால் மேலாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை சேர்த்திக்கலாம். இல்லை உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கும்னா நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் இந்த ரெசிபிக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நெய்யோட டேஸ்ட்டு வந்துட்டு விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போது இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஃபில்லிங் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வச்சா திகட்டிரும், சாப்பிட முடியாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சமாக வச்சுட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதை நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அதில் வந்துட்டு நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முக்கோண ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்துட்டு 3 பக்கத்தில் இருந்தும் இந்த மாதிரி மெதுவாக ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்போது அது மாவு பார்த்திங்கன்னா தானாக அதுவே ஆகி ஒட்டிக்கும் கோதுமை மாவுங்கிறனால. ஸோ நீங்கள் இடையில வந்துட்டு மாவு போட்டு ஒட்டணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், 3 பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான அந்த ஒரு முக்கோண ஷேப் வந்துட்டு வந்துடும். நம்மளுடைய ஃபில்லிங்கும் உள்ள அழகாக ஸ்ப்ரெட் ஆயிரும். போட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இதை 2 பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2-3 தடவை திருப்பி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான கோதுமை மாவு தேங்காய் தோசை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் ரெடி. ஸோ இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபியாக இருக்கும். அண்ட் டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.